Kallakurichi Kallasaraya மரணம் தமிழ்நாடு அரசு நிலைகுலைய செஞ்சிருக்கு. கள்ளக்குறிச்சி தனியார் பள்ளியில கடந்த 2022 ஏற்பட்ட கலவரம் திமுக அரசு நிர்வாகத்துக்கு எதிராக விமர்சனங்களை ஏற்படுத்துச்சு. உண்மை தகவல்களை அரசுல இருக்கிறவங்களும் அதிகாரிகளும் மூடி மறைக்கிறதா அப்ப குற்றச்சாட்டுகள் எதிரொலிச்சுது. அந்த சமயத்துல அமைச்சர்கள் மீதும் அதிகாரிகள் மீதும் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை ஸ்டாலின் நம்பலையா. ஆனா இப்போ கள்ளச்சாராய மரணத்துக்கு காரணமா பல சம்பவங்கள் மூடி மறைக்கப்பட்டதா ஸ்டாலினுக்கு பல தகவல்கள் கிடைச்சிருக்கான். அதை அவர் நம்ப தொடங்கி இருக்கிறதாவும் தகவல் வெளிவந்திருக்கு. கள்ளக்குறிச்சி அடுத்த கோமுகி ஆற்றங்கரை நந்தவனம் பகுதியில கள்ளச்சாராயம் தொடர்ந்து விற்பனை செய்யப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கு. இதுல கள்ளக்குறிச்சி நகராட்சிக்குட்பட்ட karunapuram மாதவச்சேரி பகுதியில விற்பனை செய்யப்பட்ட பாக்கெட் சாராயத்தை சிலர் வாங்கி பருகியிருக்காங்க. அதுதான் இப்போ இவ்வளவு உயிரிழப்புகளையும் ஏற்படுத்தியிருக்கு. இப்ப பலியானவர்களோட எண்ணிக்கை 50 உயர்ந்திருக்கு. இந்த விஷச்சாராய விவகாரம் தொடர்பா 3 பேரை காவல்துறையினர் கைதும் பண்ணியிருக்காங்க. இது தொடர்பா முதல்வர் ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய பல தகவல்கள் போயிருக்கிறதா சொல்லப்படுது. அதன்படி மாவட்ட கலெக்டருக்கு கீழுள்ள வருவாய்த்துறை அதிகாரிகளான தாசில்தார், RI, VAO உள்ளிட்டவர்களும் இந்த கள்ளச்சாராயத்தை தடையின்றி காய்ச்சவும் சப்ளை செய்யறதுலயும் உடந்தையா இருந்திருக்கிறதா தகவல் வந்திருக்கான். மாசா மாசம் அவங்களுக்கு கப்பம் செலுத்தப்பட்டு வந்ததாவும் கள்ளச்சாராயம் அமோகமா விற்பனை செய்யறதுக்கு உடந்தையா இருந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னும் மாவட்ட எஸ்பியை சஸ்பெண்ட் செய்யும் நிர்வாகம் மாவட்ட கலெக்டரை மட்டும் சஸ்பெண்ட் செய்யாம இடமாற்றம் செஞ்சதுக்கே கலெக்டரான IAS அதிகாரியே கோட்டையில இருக்கக்கூடிய அரசு செக்யூரிட்டிகளா இருக்கக்கூடிய IAS அதிகாரிகள் தொழில் ரீதியா காப்பாத்துறாங்களா, VAO, RI மற்றும் தாசில்தார்னு இதுல உடந்தையா இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் மேலெல்லாம் ஏன் நடவடிக்கை எடுக்கப்படலன்னு தொடர் கேள்விகள் எழுதான். இந்த விஷச்சாராய விவகாரம் தொடர்பா ஒரு நபர் ஆணையம் அமைச்சு விசாரணை தொடங்கி இருக்கக்கூடிய சூழல்ல இப்படிதான் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு தொடர்பாகவும் அமைக்கப்பட்ட விசாரணை கமிஷன் அறிக்கையில மாவட்ட கலெக்டர் மீது குற்றச்சாட்டை சொல்லியிருந்த நிலையில கலெக்டர் மீது மேலதிக நடவடிக்கைகளை திமுக அரசு எடுக்கல. அதே மாதிரிதான் ஜெயலலிதா மரணத்துக்காக அமைக்கப்பட்ட விசாரணை கமிஷனும் சில IAS அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அவங்க மேலையும் எதுவும் நடவடிக்கை எடுக்கல. ஆனா IPS அதிகாரிகள்னா உடனடியா நடவடிக்கை பாஞ்சிடுதுன்னு கோட்டையில சில பேச்சுகள் எதிரொலிக்க ஆரம்பிச்சிருக்கா. இப்போ ஏதாவது கமிஷன் அமைச்சாலும் அதுல எந்த நடவடிக்கையும் இருக்குமா அப்படிங்கிற சந்தேகமும் கேள்வியும் எழுந்திருக்கா. இதையெல்லாம் சமாளிக்கிறதுக்காக முதல்வர் ஸ்டாலின் அவருடைய நெருங்கிய அரசு வட்டாரத்துக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கிறதாவும் இதுல உரிய நடவடிக்கை சீக்கிரமே பாயும்னு எதிர்பார்க்கப்படுறதாவும் சொல்லப்படுது.